வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது raagu keathu peyarchi. கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக கடகத்திலே ராகுவும் மகரத்திலே கேதுவும் இருந்தார்கள். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மாசி மாதம் ஒன்றாம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் அன்று நவமி திதியில் கடகத்திலே இருக்கின்ற ராகு பகவான் ரெண்டு மணி அளவிலே மிதுனத்திற்கும் கேது பகவான் தனுசுக்கும் வருகின்றார். இவர்கள் ஒன்றரை ஆண்டு காலம், அதாவது முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மிதுனத்திலே ராகுவும் தனுசிலே கேது பகவானும் சஞ்சரிப்பார்கள். இப்பொழுது அவர்களுடைய என்னென்ன பலன்கள் செய்ய போகிறார்கள் பன்னெண்டு ராசிக்கும் என்பதை சொல்லப் போகின்றோம். அவர்கள் நின்ற இடத்து பலனும், அவர்களுடைய பார்வை மூன்றாம் பார்வை, பதினோராம் பார்வை, ஏழாம் பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்களும், அதேபோல் கேது பகவான் நின்ற இடத்தினுடைய பலனும், அவருடைய மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பதினோராம் பார்வையினுடைய பலனும் இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த raagu keathu பெயர்ச்சியினுடைய பலன்களை சொல்லும் பொழுது மனதிலே குரு பகவானுடைய சஞ்சாரத்தையும் சனி பகவானுடைய சஞ்சாரத்தையும் மனதில் வைத்து அவர்களுடைய பெயர்ச்சியும் மனதில் வைத்து தான் சொல்ல இருக்கின்றோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பன்னெண்டு ராசிக்கும் raagu keathu பெயர்ச்சியை சொல்கின்றோம். நீங்கள் பார்க்க வேண்டியது உங்கள் ராசிக்கும் உங்கள் லக்னத்திற்கும். இதை அடிக்கடி நாங்கள் சொல்லி வருகின்றோம். உதாரணமாக ஒருவர் கன்னிகா லக்னம் என்றால் அவர் கன்னிகா லக்னத்தையும் பார்க்க வேண்டும். ரிஷப ராசி என்றால் ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். raagu keathu பெயர்ச்சியாகட்டும் மாத பலனாகட்டும், அப்படி பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற அந்த raagu keathu பெயர்ச்சி உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மகர ராசிக்கு raagu keathu பெயர்ச்சியை பார்க்க போகின்றோம். கடந்த ஒன்றரை வருடங்களாக உங்கள் ராசியிலே கேதுவும் ஏழிலே ராகு பகவான் இருந்தார்கள். ராகுக்கு வீடு கொடுத்த உங்கள் ராசிநாதன் பன்னெண்டிலே இருந்ததினால் நீங்கள் படாத பாடுபட்டு விட்டீர்கள். பல வகையில் உங்களுக்கு செலவுகள், சிரமங்கள், வீண் விரயங்கள், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை. அது மட்டுமில்லாமல் ஏழாம் இடத்திற்கு ராகு நின்ற இடத்துக்கு ராசிநாதன் சனி பகவான் ஆறிலே இருந்ததினால் சிலர் கணவன் மனைவிக்குள் சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள், உடல் நலிவுகள், நண்பர்களிடத்திலே பிரச்சனைகள் என்று பலவித கசப்பான அனுபவங்கள் கடந்த காலத்தில் பலர் அனுபவித்தீர்கள் என்பது உண்மை. இப்பொழுது பன்னெண்டாம் இடத்தில் கேதுவும் ஆறாம் இடத்தில் ராகுவும் வந்திருக்கிறார்கள். இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பார்ப்போம். பாபகிரகங்கள், அதுவும் குறிப்பாக ராகு கேதுக்கு மூணு ஆறு பதினொன்று என்றது மகத்தான நல்லதை செய்யக்கூடிய இடம் என்பது உண்மை. அந்த வகையிலே ஆறாம் இடத்திற்கு ராகு பகவான் வந்திருக்கின்றார். ஓகே, பன்னெண்டாம் இடத்தில் வந்த கேது என்ன செய்வார் என்பதையும் ஆறாம் இடத்தில் வந்திருக்கின்ற ராகு என்ன செய்ய போகிறார் என்பதை முதலில் பார்ப்போம். முதலில் ராகுவை பற்றி பார்ப்போம். ராகு வந்திருக்கின்ற இடம் ஆறு. அதனுடைய ஆர் அந்த வீட்டு அதிபதி புதன். அவர் உங்கள் ராகுக்கு நண்பர். அது மட்டுமல்ல, உங்கள் ராசிநாதன் சனிக்கும் ராகு நண்பர் தான் என்பதை பார்ப்போம். ஆறாம் இடம் எது எது என்பதை தெரிந்து கொள்வோம். முதலில் சொல்கின்றேன். அந்த இடத்தில் நின்று வந்திருக்கின்ற ராகு என்ன செய்ய போகிறார் என்பதை பார்ப்போம். ஆறாம் இடம் என்பது போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, கெட்ட பெயர், கடன், உடல் நலிவு, தேவையில்லாத சிக்கல்களும் மன நிம்மதியை குறைக்கக்கூடிய இடம்தான் அந்த ஆறு. ஆறாம் இடத்தில் வந்திருக்கின்ற ராகு முதலில் இந்த மேலே சொன்ன அந்த கெட்ட பழங்களை, வம்பு, வழக்கு, கடன், உடல் நலிவு எல்லாத்தையும் விரட்டி அடிப்பார். கடன் இருந்தால் கடனை அடைப்பார், எதிரி இருந்தால் எதிரியை வெல்ல வைப்பார். உடல் நலிவு அதாவது நோய் நொடிகள் இருந்தால் அதையும் சரியாக்குவார். பெரிய நோயாக இருந்தாலும் அதை சிறிய நோயாகவும் சிறிய மாத்திரை மாத்திரையிலே சரியாகக்கூடிய அளவுக்கு உடல் நலிவை உடல் நலனை நல்லாக தருவார் என்பதுதான் ராகு ஆறிலே வந்திருக்கின்ற பலன் செய்யக்கூடிய பலன்களாகும். இப்பொழுது அவர் பார்வையால் என்னென்ன பலன் என்பதை பார்ப்போம். ராகு மூணாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்க்கின்றார். எட்டாம் வீடு என்பது வம்பு, வழக்கு, போட்டி, போராமை, தேவையில்லாத அவப்பெயர், பின்னால் உங்களை புறம் சுற்றுவது, கலவரம், மொத்தத்தில் உங்கள் நிம்மதியும் பேரும் கெடுக்கக்கூடிய இடம்தான் அந்த எட்டு. ஆறாம் ஆறிலிருந்து மூணாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் எட்டாம் வீட்டு பலன்கள் கெட்டுவிடும் என்பது அர்த்தம். இந்த கெட்ட பலன்களெல்லாம் கெட்டுவிடும், உங்களை விட்டு விலகிவிடும். உங்களை விமர்சித்தவர்களெல்லாம் வாயடைந்து போவார்கள். விமர்சனத்திற்கு இடமில்லாமல் அளவுக்கு உங்கள் வாழ்க்கை தரம் உயரும் என்பதுதான் இந்த எட்டாம் வீட்டை ராகு பார்த்த பலனாகும். அடுத்ததாக பதினோராம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்கின்றார். நாலாம் வீடு என்பது உங்களுடைய உடல், உங்களுடைய பட்டம், படிப்பு, உங்களுடைய உடல்நலம், உங்கள் தாயார் உடல்நிலை, மனநிலை, வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து, சுகம் என்று சகலவிதமான நல்ல விஷயத்தையும் குறிப்பிடக்கூடிய இடம்தான் அந்த நாலாம் வீடு. அந்த நாலாம் வீடு பதினோராம் பார்வையாக பார்ப்பதனால் நாலாம் வீட்டால் உங்களுக்கு எல்லா வகையிலும் சுப செலவுகளே ஏற்படும். எந்த வகையிலும் வீண் விரைய செலவுகள் ஏற்படாது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட வீண் விரைய செலவுகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் சுப விரயங்களாக ஆகும். குறிப்பாக இரு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பன்னெண்டிலே இருந்த குரு பகவான் பதினோராம் சென்றதும் அவர் ஐந்தாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்ப்பார். அப்பொழுது அவர் பார்க்கின்ற காரணம், நாலாம் வீட்டிற்கு அந்த குரு பகவான் பன்னெண்டில் இருந்து பார்க்கிறார். அந்த வீட்டுக்கு அவர் பன்னெண்டு கூடியவர் என்ற காரணத்தினால் நிச்சயமாக எல்லா செலவுகளும் சுப செலவுகளே ஆகும். உங்களுக்கும் தாய்க்கும் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்பதுதான் அந்த பார்வையினுடைய பொருள். அடுத்ததாக ராகு பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்றார். அங்கு பன்னெண்டிலே கேதுவும் சனி பகவானும் இருக்கின்றார். பன்னெண்டாம் வீடு என்பது வீண் விரைய செலவு, சுப செலவு, ஆன்மீக வீடு, இன்ப சுற்றுலா, கடல் கடந்து செல்வது, வெளிநாடுகளுக்கு செல்வது, வியாபாரம், தர்ம தர்ம காரியங்களுக்கு உதவுவது என்று எல்லா விஷயத்தையும் குறிக்கும். அழகாக சுப விரயத்தையும் வீண் விரயத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த பன்னெண்டு. அங்கே பன்னெண்டிலே கேது இருக்கின்றார், சனி இருக்கின்றார். ஆனால் சனி பகவான் வந்து மற்ற கிரகங்களுக்கு வேற, உங்களுக்கு வேற. உங்கள் ராசிநாதன் என்பதனால் அவர் சுப செலவைத்தான் செய்வாரே தவிர வீண் விரய செலவுக்கு செய்வதற்கு வாய்ப்பில்லை. அதாவது கடல் கடந்து செல்லலாம், வியாபாரம் விஷயமாகவோ படிப்பு விஷயமாகவோ வேலை விஷயமாகவோ வெளிநாடுகளுக்கு செல்ல வைப்பார், ஆன்மீக சுற்றுலாவுக்கு ஏற்பாடு செய்வார். குறிப்பாக குரு பகவான் பன்னெண்டிற்கு வந்த பிறகு எல்லா வகையிலும் சுப செலவுகளே இந்த ராகு பகவான் தருவார். ஆக ராகு நின்ற இடத்தினாலும் பார்த்த வீடுகளின் மூலமாகவும் மகத்தான நல்ல பலன்களே மகர ராசிக்காரர்களுக்கு தரப்போகிறார் என்பது உண்மை. இப்போது கேது என்னென்ன செய்ய போகிறார் என்பதை பார்ப்போம். அவர் நின்ற இடத்து பலனும் அவர் பார்த்த வீடுகளுடைய பலன்களையும் இப்பொழுது பார்ப்போம். அவர் கேது நின்ற இடம் பன்னெண்டாம் இடம், உடன் ராசிநாதன் இருக்கின்றார். பன்னெண்டு என்பது ராகுக்கு சொன்ன மாதிரி சுப விரயமும் வீண் விரயம் ஆகும். ராசிநாதன் இருப்பதினால் எல்லாமே உங்களுக்கு வீண் விரய செலவுகள் வராது.
எல்லாமே சுப செலவுகள் தான் இருக்கும். அது குடும்ப விஷயமாகவும் பிள்ளைகள் விஷயமாகவும் கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவிக்காகவோ வியாபாரத்திற்காக கடன் வாங்கக்கூடிய சுப விஷயங்கள் சுப செலவுகளாக தான் அமையும் என்பதுதான் பன்னெண்டிலே நிற்கின்ற கேதுனுடைய பலன். கேது மூணாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்க்கின்றார். உடன் ராசிநாதன் சனியும் சேர்ந்து பார்க்கின்றார். ரெண்டிலே ராகு கேது நிற்பது என்பது வேறு, பார்ப்பது என்பது வேறு. இரண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்கள் குடும்பஸ்தானம், உங்களுடைய தனவரவாய், பொருளாதாரம், மதிப்பு, மரியாதை, உங்களுடைய செல்வாக்கு, சொல்வாக்கு, மிகப்பெரிய அதிர்ஷ்டம், பெரிய பணப்புழக்கம் என்று சகல விதமான சந்தோஷத்தையும் பணத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ரெண்டு. ரெண்டு குடையவரும் கேது பகவானும் சேர்ந்து பார்ப்பதினால் உங்கள் சொல்லுக்கு ஒரு செல்வாக்கு உருவாகும். நீங்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். இந்த சமுதாயத்தில் மதிப்பு, மரியாதை என்று சகல விதமான நல்ல விஷயங்கள் ஏற்படும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும், பணவரவு தாராளமாக இருக்கும். உங்கள் மனதில் ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமும் நிம்மதியும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும் என்பதுதான் கேதுவினுடைய பார்வை. அதே நேரத்தில் பன்னெண்டிலிருந்து பார்ப்பதினால் குடும்பத்தில் சுப விரயங்களும் சுப செலவுகளும் ஏற்படும். என்று கல்யாணமோ மற்றபடி வீடு வண்டி வாசல் வாங்கக்கூடிய சுப செலவுகளும் சுப நிகழ்வுகளும் ஏற்படும் என்பதுதான் அதனுடைய பொருள். அடுத்ததாக ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்கின்றார். அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு குருவும் சேர்ந்து ஆறாம் வீட்டை பார்ப்பார். ஆறாம் வீடு என்பது ஏற்கனவே சொன்ன அந்த போட்டி பொறாமைகள், கடன் எல்லாம் விலகி ஓடும். கணவன் மனைவி மூலமாக, நண்பர்கள் மூலமாக சுப செலவுகள் காத்திருக்கிறது. காரணம், ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினாலும் பன்னெண்டிலே ராகு இருப்பதினாலும் சுப செலவுகள் கணவன் மனைவி மூலியமோ நட்பு மூலியமோ ஏற்படும் என்பது உண்மை. பாதகமாக தசாபுத்தி நடந்தால் கணவன் மனைவி வகையிலையோ நண்பர் வகையிலையோ கருத்து வேறுபாடுகளோ வீண் விரைய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்பு உள்ளதும் என்பதும் உண்மை. அடுத்ததாக கேது பகவான் பதினோராம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பார். பத்தாம் வீடு என்பது அவரவர் செய்கின்ற தொழிலை குறிக்கும். தொழிலதிபராக இருந்தால் தொழிலை, பணிபுரிவராக இருந்தால் பணியை குறிக்கும், ஈடுபட்டிருக்கின்ற துறையை குறிக்கும், மதிப்பு மரியாதை அந்தஸ்து குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், வீடு வண்டி வாசல் வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை குறிக்கும். மொத்தத்தில் ராஜமரியாதையை கொடுக்க கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த பத்து. பதினோராம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பதினாலும் அங்கு அவர் சுக்கிரனுடைய வீடு என்பதினாலும் பத்தாம் இடால் தொழிலால் மக மகத்தான ஆற்றலையும் மகத்தான நன்மையும் குறிக்கும். இன்னொரு விஷயம், பத்தாம் வீட்டை லக்னமாக வைத்து பார்த்தால் மூன்றிலே கேதுவும் ஒன்பதிலே ராகுவும் இருப்பதினால் பத்தாம் வீட்டால் உங்கள் தொழிலால் சகல விதமான நன்மையும் ஏற்படும். கடன் ஏற்பட்டாலும் அது தொழிலுக்காக சுபகடனாக அமையுமே தவிர வீண் விரிய செலவாக அமையாது என்பதுதான் கேதுவினுடைய பத்தாம் வீட்டு பார்வையால் தெரியக்கூடிய உண்மை. அதே நேரத்தில் பிள்ளைகள் வகையிலும் கடன் ஏற்பட்டாலும் அது சுபகடனாக அமையும் என்பதுதான் கேது பகவானுடைய பார்வை நமக்கு தெளிவாக காட்டுகிறது. ஆக மகர ராசிக்கு இந்த raagu keathu peyarchi, அதாவது ஆறிலே இருக்கின்ற ராகுவும் பன்னெண்டிலே இருக்கின்ற கேதுவும் மகர ராசிக்கு வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகளாக அற்புதமான வெற்றியாகவும் பல வகையில் சாதனை படைக்கக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும் என்பதுதான் raagu keathu peyarchi மகர ராசிக்கு தெள்ள தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. மகர ராசிக்கு துர்க்கை அம்மன் வழிபாடும், ஸ்ரீபெரும்புதூர் சென்று ராமானுஜரை வழிபடுவதும், ஒரு முறை காளாஸ்திரி சென்று வருவதும், விநாயகர் பெருமானையும் ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும் மகத்தான பல வெற்றிகளை தரும். வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் சென்று தரிசனம் செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் படத்தை வைத்து வீட்டிலே வணங்கலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் இந்த படத்தை வைத்து வணங்குவது எல்லா வகையிலும் நன்மையும் உங்களுக்கு தரும்.